வணக்கம், மதுரை ராணி சமையல். இப்போ நம்ம பார்க்க போகிறது தேங்காய் மிட்டாய். தேங்காய் மிட்டாய் வந்து ரெண்டு விதமாக செய்ய போகிறோம். ஒன்று பனங்கற்கண்டு நாட்டு சக்கரை போட்டு, இன்னொன்று ஜீனி போட்டு. வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு தேங்காய், ஜீனி, நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு, நெய், ஏலக்காய் பொடி, கொஞ்சோண்டு பால். இதை இதை வச்சு ரெண்டு விதமாக செஞ்சுக்கிறலாம். அதுக்கு வந்து நான் ஒரு அடி கனமான வடைச்சட்டி எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்குருவோம். நெய் சேர்த்துட்டு இந்த தேங்காயை நல்லா வதக்கிக்கிடுவோம். நல்லா ஃப்ரையாக நல்லா அந்த நெய் அதை நல்லா வதக்கிக்கிடுவோம். இதில் கொஞ்சோண்டு அந்த ஜீனியை போட்டுக்கிடுவோம். ஒரு பவுல் நம்ம எடுத்து வச்சதை நம்ம போட்டுக்கிறோம். இது பால் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிடுவோம். ஏலக்காய் தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிடுவோம். ஜீனி உருகி வருது பாருங்க. கொஞ்சோண்டு பால் ஊற்றவும் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது. இது நல்லா வதங்கவும் இந்த ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். இந்த மாதிரி வதங்கினா போதும். இதை வந்து ஒரு நெய் தடவான பாத்திரத்தில் போட்டுக்கிடுவோம். முந்திரி பருப்பு நல்லா நம்மளுக்கு தேவைங்கிற பருப்பை நம்ம இப்படி போட்டுக்கிடலாம். போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து சூடு ஆறவும் பீஸ் பீஸாக கட் பண்ணி சாப்பிட்லாம். இது வந்து ஜீனி போட்டு செஞ்சது. இனிமேல் வந்து பனங்கற்கண்டு நாட்டு சக்கரை போட்டு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோ. நான் அதே க அதே கடாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நெய் சேர்த்துக்குருவோம். தேங்காய் பூ ஒரு பவுல் போட்டுக்குருவோம். நாட்டு சக்கரை பனங்கற்கண்டு போட்டுக்குருவோம். ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்குருவோம். இதுக்கு அவ்வளோதான், ட்ரை ஆகி நல்லா இதாகி வதக்கணும். இந்த மாதிரி வதக்கி நல்லா வந்துருச்சு பாருங்க. இதை ஒரு இதில் நெய் தடவுன நெய் தடவுன தட்டில் மாற்றிக்கிறோம். முந்திரி பருப்பு போட்டு ஒரு பிளேட்டில் நெய் தடவுன தட்டில் இதை வச்சுருக்கேன். இது அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி நம்ம சாப்பிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.